Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கர் black. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் பத்தமடை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கரிசூழ்ந்த மங்கலம். கரிசூழ்ந்த மங்கலத்துக்கு அடுத்தால தாமிரபரணி ஆற்றுக்கு குறுக்க இருக்கக்கூடிய இந்த pazhavoor check dam தான் வந்திருக்கோம். ஸோ என் கூட யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா முத்து வந்திருக்கான். ஸோ நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம்
பத்தமடை அப்படிங்கிற அந்த ஊரில் தான் இருக்கோம். இங்கேருந்து தான் நாம் வந்து pazhavoor check dam அப்படிங்கிற அந்த இடத்துக்கு நம்ம போக போகிறோம். சரி வாங்க போகலாம். பத்தமடை ஜங்ஷன்ல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இடது கை பக்கம் திரும்பணும். இடது கை பக்கம் திரும்பி நம்ம கரிசூழ்ந்தமங்கலம் அப்படிங்கிற அந்த ஊருக்கு போகணும். சரி வாங்க போகலாம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரிசூழ்ந்தமங்கலம் அப்படிங்கிற அந்த ஊருக்கிட்ட வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கான்சாபுரம், அதுக்கப்புறம் pazhavoor check dam. So அங்கே தான் நம்ம போகணும். சரி வாங்க போகலாம். நாம் இப்போ கரிசூழ்ந்தமங்கலம் அப்படிங்கிற அந்த ஊரில் இருக்கோம். அந்த ஊரில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். அதாவது போகிற வழியில் பிள்ளையார் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வலது கை பக்கம் திரும்பணும். திரும்பினீங்கன்னா ஒரே ரோடு தான். கரிசூழ்ந்தமங்கலம் அடுத்தால வந்து பார்த்திங்கன்னா கான்சாபுரம் அப்படிங்கிற அந்த ஊர் வரும். அதுக்கடுத்து நம்ம pazhavoor check dam தான். சரி நம்ம வாங்க போகலாம். கரிசூழ்ந்தமங்கலம் ஊரை தாண்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் வயல்வெளிக்கு நடுவில் இந்த ரோடு போகும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பச்சை பசேர்னு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வழியில் நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஜங்ஷன் வரும். ஸோ அதுலேயும் நீங்கள் வந்து வலது கை பக்கம் தான் திரும்பணும். அதாவது ரைட் ஹேண்ட் சைடு திரும்புங்க. திரும்பினீங்கன்னா நேராக அது கான்சாபுரம் போகும். அதுக்கப்புறம் வந்து நம்ம pazhavoor check dam தான். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமும் வயல்வெளியும் தென்னந்தோப்பும் வாழைத்தோப்புமாக தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். பச்சை பசேர்னு போகும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். வாங்க போகலாம். நாம் இப்போது எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்த கான்சாபுரம் அப்படிங்கிற அந்த ஊரில் தான் இருக்கோம். இந்த ஊரில் நீங்கள் எந்த சைடும் திரும்ப வேண்டாம், ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். நாலுமுக்கு ஜங்ஷனில் எங்கேயும் திரும்பிடாதீங்க, நேராக தான் போகணும். இந்த ரோடு நேராக நம்ம pazhavoor check dam தான் போகுது. சரி வாங்க போகலாம்.
நாம் இப்போ பழவூர் செக் டேமுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வயல்வெளியும் பச்சை பசேர்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். போகும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். சரி வாங்க போகலாம். நம்ம pazhavoor check dam போகிற வழியில் ஒரு சின்ன ஓடை வரும். சின்ன ஓடையில் தண்ணீர் போகக்கூடிய நீங்கள் அழகாக தான் பார்த்துட்ருக்கீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த பிளேஸே, அவ்வளோ அழகாக இருக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். நாம் இப்போ நம்ம பத்தமடை அப்படிங்கிற அந்த ஊருக்கு பக்கத்தில் கூடிய தாமிரபரணி ஆற்றுக்கு குறுக்கே இருக்கக்கூடிய இந்த பழவூர் செக் டேமுக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம இப்போ அந்த செக் டேமோட மேலே இருக்கோம். ஸோ அங்கிருந்து தான் அந்த செக் டேமோட அழகாக பார்த்துட்ருக்கோம் பாருங்கள். சரி வாங்க நம்ம இப்போ check dam உள்ளே போகலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து படி இருக்கும். இந்த படி வழியாக தான் நம்ம இறங்கி செக் டேமுக்குள்ளே போகணும். சரி வாங்க போகலாம். நாம் இப்போ நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த pazhavoor check dam, அதாவது பத்தமடைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றுக்கு குறுக்க கட்டியிருக்கக்கூடிய அந்த பழவூர் செக் டேமுக்கு வந்துட்டோம். அவ்வளோ சூப்பரான பிளேஸ். தாமிரபரணி ஆற்றுக்கு குறுக்க இந்த check dam நிரம்பி வழியிற தண்ணி தான் தாமிரபரணி ஆற்றுல ஓடிட்டுருக்கு. ஸோ மீதி இருக்கிறது தான் நம்ம திருநெல்வேலி, ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் வரைக்கும் அந்த தண்ணி போகுது. ஸோ இந்த செக் டேமில் தான் நம்ம இந்த சைடு பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூல் மாதிரியே இருக்கும். குளிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் கண்டிப்பாக நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் இறங்குங்க, கொஞ்சம் ஆழமாக இருக்கும். ரெண்டாவது தண்ணியோட அவ்வளோ அழகாக இருக்கும். தண்ணி வந்து கண்ணாடி மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பரான பிளேஸ். வீக்கெண்டில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குளித்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் கொஞ்சம் நீச்சல் தெரிஞ்சால் மட்டும்தாங்க குளிக்க முடியும், கொஞ்சம் ஆழமாக இருக்கும். சரி வாங்க இந்த பழவூர் செக் டேமோட அழகை நம்ம பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் வரும்.
Fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away.
இந்த Pazhavur check dam வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் பத்தமடை பக்கத்தில் இருக்கக்கூடிய கரிசூழ்ந்தமங்கலம், அதுக்கு பக்கத்தில் தான் இந்த Pazhavur check dam இருக்குது. நீங்கள் வீக்கெண்டில் வந்தீங்கன்னா கூட்டம் செம கூட்டம் இருக்கும். நீச்சல் தெரிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸோடய வந்து குளிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ். தாமிரபரணி ஆற்றுல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்விம்மிங் பூல்னு நான் சொல்லுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். வீக் டேஸில் வந்தீங்கன்னா ஆட்கள் கம்மியாக இருப்பாங்க, கூட்டம் இருக்காது. ஆனால் நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் இறங்குங்க, கொஞ்சம் ஆழமாக இருக்கும்னு சொன்னாங்க. நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் ஃப்ரெண்ட்ஸோடி வந்து குளிக்க ஒரு சூப்பரான பிளேஸ். வீக்கெண்டை என்ஜாய் பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பழவூர் செக் டேமுக்கு பக்கத்து ஊர்லேருந்துலாம் நிறைய பேர் குளிக்க வராங்க. ஸோ அதில் ஒரு அண்ணன் நம்ம சேனலில் அவங்களோட அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ அதான் நம்ம இப்போ கேட்க போகிறோம், வாங்க கேட்கலாம்.
ஏன்னா இது எங்கள் மேலச்சோல் சொந்த ஊர். இந்த மேலச்சோலில் வந்து என் பேர் வந்து முகமதுண்ணே, ஈனா முகமது என் பேர். இது மேலச்சோல் எங்கள் சொந்த ஊருண்ணே. நாங்கள் சென்னையில் இருக்கோம், இங்கே வந்திருக்கோம். எங்கள் ஊரில் கந்தூரி விழா, அதுக்கு வந்தோம். இந்த தாமிரபரணி தண்ணி, அழகான தண்ணி, இந்த பல ஒரு தண்ணி வந்து தாமிரபரணி தண்ணி ஆசையாது. இந்த தண்ணியை வந்து இங்கே இருந்தால் திருநெல்வேலி எல்லா பக்கமும் திருச்செந்தூர் கோயில் வரைக்கும் அங்கே போயிட்டுருக்குண்ணே இந்த தண்ணி. இது சிறுவண்டம் அந்த சைடு அதெல்லாம் இப்படி இந்த தண்ணி தான் போயிட்டுருக்கு. ஆனால் எங்கள் ஊரில் ஆண்டவன் கொடுத்த கிருபை என்னென்னா, அழகாக குளிக்க எல்லா வசதியும் இருக்குது. எங்கள் ஊர் மக்கள் வந்து வந்து நல்லா குளிச்சுட்டு இங்கே வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஓகேண்ணா?
வீக்கெண்ட் வந்தால் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய், thanks for வாட்சிங்.